நான் நாகப்பட்டினம் விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாற்றம் வேணும்ல, கண்டிப்பாக ஒரு இளைஞருக்கு ஒரு மாற்றம் வேணும்ல. கண்டிப்பாக அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு மாதிரி. அதெல்லாம் வந்து அரசியல் அனுபவங்கிறது வந்து யாருமே இல்லை. இப்போ உதயநிதி stalin அரசியல் அனுபவம் இருக்கா? இல்லை. அப்படிங்கும்போது வரலாம். அவரை யாரோ ஏற்கிறாங்க, நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் தவறுலாம் ஒன்றும் கிடையாது. நல்லா பண்ணி அவர் சொல்கிற டார்கெட் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று அடித்தார், அது வந்து யாருமே இது வரைக்கும் சொல்லல. கூட்டாட்சின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தார். இன்றைக்கி காங்கிரஸே குழம்பி போய் நிற்கிது, செல்வ பெருந்தகையே குழம்பி போய் நிற்கிறாரு. சரி, இங்கே வச்சா கூட நம்ம கட்சியை வளர்த்தலாமா அப்படிங்கிற மாதிரி. அதனால் ஒரு மாற்றம் தேவை, வரலாம், வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் லேடிஸுங்களும் நிறையா, இளைஞர்களும் இல்லை, லேடிஸ் வந்து மேரீடானவங்க, ஒரு மெச்சூர்டானவங்க எல்லாருமே அதில் இருக்காங்க. அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் நீங்கள் அதை நினைக்கிறதே தவிர. அப்படி தான் எம்ஜிஆரை சொன்னாங்க, கூத்தாடிக்கு போகிற ஓட்டுன்னு 72ல் சொன்னாங்க. அதுக்கப்புறம் 14 வருஷம் அவர் ஆண்டிருக்கார். சரியா? அதெல்லாம் சொல்ல முடியாது. திமுக பெரும்பான்மை வராது, அவங்களுக்கு டஃப் இவங்க கொடுப்பாங்க. விஜய் கண்டிப்பாக விஜய் டஃப் கொடுப்பார். கேள்வி கேட்க அங்கே ஆள் இருக்கும்.
எங்களுடைய தளபதி வந்தால் நல்லாயிருக்கும். எங்களோட திருக்குறள் மைந்தன் மு.க. stalin அவர்கள் எங்களுடைய எந்த காரியமும் கண்ட நல்லா நடந்துகிட்டு இருக்குது.
ஆனா வந்து ஆட்சி சரியில்லை அப்படின்னு நேத்து வந்து விஜய் சொல்லிட்டு போயிருந்தாரு.
அவர் சொல்லுவார், ஆனால் மக்கள் தெரியும். அது போட்டினா யார் திறமை வேணும்ல, எங்கள் தளபதி தான் வருவார்.
மக்கள் ரொம்ப கூடுறாங்க, அதனால விஜய்
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பார்க்கறது வந்துருக்காங்க. எங்களுடைய தளபதி தான் மு.க. stalin அவர்கள்.
திமுகலாம் வராது இனிமே, எங்கள் விஜய் தான் வருவார். விஜய் தான் லேடிஸ்க்கு முன்னுரிமை கொடுக்கறது அவரு தான். வேற வந்து எப்படி இவர் ஜெயிச்சு என்னத்தை கொடுக்குறாரு? இது வரைக்கும் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு? ஒன்றுமே செய்யலை. இதுக்கப்புறம் என்ன செய்ய போறாரு? எங்ககிட்டேருந்து ஜிஎஸ்டி வாங்கி எங்களுக்கே திருப்பி கொடுக்குறாரு. எங்க 1000 ரூபாய் என்ன கொடுக்குறாரு? எத்தனை பேர் கொடுக்குறாரு? எத்தனை பேர் கொடுக்குறாரு சொல்லுங்க பார்ப்போம். ஏழைப்பட்டவங்களாம் கொடுக்கல, ஆல்ரெடி இருக்கப்பட்டவங்களுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏழைப்பட்டவங்களாம் ஒன்றுமே கொடுக்கல. ஃப்ரீ பஸ் யாருக்கு விட்டுருக்காங்க? குடிக்காரவங்களுக்காக விட்டுருக்காங்க. ஃப்ரீ பஸ் லேடிஸ்க்காக விட்டுருக்காங்க. குடிச்சிட்டு பஸ் ஏறுங்களா விட்டுருக்காங்க. எங்க ஏரியாவில் ரொம்ப கிராமம், எனக்கு அரிமளம். எனக்கு கிராமத்துல எங்க ஃப்ரீ பஸ் வருது? ஃப்ரீ பஸ் கிடையவே கிடையாது. stalin வரமாட்டாருங்க, எங்க தளபதி தாங்க வருவாரு. விஜய் ரொம்ப பிடிக்கும், அதனால விஜய் வருவார்னு நினைக்கிறோம். அவர் வந்து கத்துப்பாரு. எல்லாரும் கத்துக்கிட்டா வந்தாங்க. ஒரு இடத்துக்கு ஒரு தொழிலுக்கு போறவங்க கத்துக்கிட்டா வராங்க, அப்படி கிடையாதுல்ல. எங்க தளபதி வந்து கத்துப்பாரு. யார் சொன்னா அப்படின்னு? எங்க தளபதி தான் வருவாரு, நீங்க பாருங்க.
stalin மீண்டும் தொடர்னா நல்லா தான் இருக்கும். அவர் நல்லா திட்டங்கள்லாம் நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு போராட்டங்களும் எதுவும் இல்லை. மக்கள் வந்து எதுக்கும் போராட்டத்துக்குன்னு வீதியில் இறங்கி பண்ணலை. நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காரு ஆட்சி. எடப்பாடியை விட stalin நல்லா தான் பண்ணுறாரு. விஜய் வர்றதுக்கு வாய்ப்புன்னா ஏதோ வந்து அவர் மாசம் காமிக்கலாம், அவ்வளோதான். போட்டி அவர் சொல்லலாம். இப்போ பார்க்க போனால் அவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, திமுகவுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நாங்கள் இங்கே நாகப்பட்டினம் மாவட்டம்.
முன்ன அந்த நாகப்பட்டினத்தில் பொதுவாக அந்த அரசு வந்து கிட்டத்தட்ட இவங்க அப்பாலேருந்து தலைமுறை இருந்துகிட்டு இருக்காங்க. நானும் கலைஞர் காலத்தில் எம்ஜிஆர் பைத்திய திருத்தின கலைஞர் dmk காரனா.
ஏன்னா எம்ஜிஆர் பைத்தியத்தை திருத்த முடியும், யாருமா கத்திட்டு குத்திடுவான். அந்த மாதிரி உள்ள டிஎம்காரன் இவங்க சொந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு இருந்தாங்க, எங்கள் ஊரில் வந்துட்டு எந்த அளவுக்கு இவங்கெல்லாம் இருந்தாங்க, வசதியாப்பில் இருந்தாங்கலாம் தெரியும். இவங்களோட வசதியை தான் பெருக்கிட்டு போகிறாங்க. மக்களுக்காக உள்ள வசதியை பற்றிலாம் இவங்களுக்கு வந்து ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா அதிகாரிகள் கூட தான் நாடு இயங்குது, அதில் இவங்க குளிர் காய்ச்சிக்குவாங்க. இப்போ நாகப்பட்டினத்தை நீ கூட சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டுக்கு சமீபத்தில், நேற்றைய ஆர்டரு, ஏன்னா விவசாய கழிவு எரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, விவசாய கழிவு எரிக்கக்கூடாது, குப்பை கிடங்குல குப்பை எரிஞ்சு நாகப்பட்டினம் முழுமைக்கும் வருது. இது இந்த நாகப்பட்டினத்தில் எத்தனையோ ஆர்வலர்கள் இருக்காங்க, யாருமே கேட்கல. நேற்று வந்து விஜய் ஒரு கொஞ்சம் கூட கேட்டத்தோடவே இவங்களுக்கு பயப்படுறாங்க. ஏன் நல்லது செய்கிறவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து செய்வேன் தானே, நல்லது செய்ய தானே வர்றாங்க, எல்லா கட்சியும் ஒன்றா சேர்ந்து நல்லது செய்வேன் தானே. அப்போ ஒருத்தவங்க வர்றான்னு ஏன் பயப்படுறாங்க? அப்போ இவங்களுக்கு ஒரு ஏதோ இவங்களுக்கு இழப்பீடு ஆயிருங்கிற ஒரு நிலை இருக்குது. இவங்க வரக்கூடாது தலைவரை, இருந்தது போதும், இவங்க அடித்தது போதும். எம்ஜிஆர் காலத்தில் இடுப்பை உடச்சி எம்ஜிஆர் காலத்தில் இவங்களாம் வரவும் முடியல. எப்போ நேற்று கூட விஜய் பேசியிருக்காத, அதுக்கு முன்னாடி எப்போ சொல்லிட்டேன்னா, ஏன்னா அம்மா வரவிடாம தான் ஆக்கி வச்சிருந்துச்சு. இவங்க குடும்பம் மட்டும் தான் விஜய் வரலாம், மாற்றம் கிடைக்கட்டுமா, எல்லாமே ஏற்கனவே இருந்தா இருக்காங்க, மாற்றம் கிடைக்கட்டும். ஏன்னா இவங்க குடும்பம் தான் தலைவரை வாழ்ந்துருக்குது, அதனால இவங்க வரக்கூடாது தலைவரா. ஏன்னா திருடனை ஏடிஎம்கே கட்சியில இருந்த திருடங்கிறாங்க, அவங்க கட்சி மாறி போனால் திருட, இவங்க கட்சியை போய் நல்லவனா போயிடுறான். ஏன்னா எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க அரசியல், நம்ம சொல்ல தேவையில்லை, ஆளை கூப்பிட்டு சொல்ல தேவையில்லை. மோடி மாமான்னு நல்லா டேரக்டாக எதுக்குறாள். மோடிலாம் ஒரு கார்பரேட் கம்பெனி குழந்தை புள்ள தான் வரலாம். நல்லா பரந்த அரசியல் நோக்கத்தில் உள்ளாளி, பெரிய அளவுக்கு அரசியல் பற்றி தெரியும், உலக அரசியல் எந்த நாடு என்னென்ன செய்கிறான் அப்படிங்கலாம் நமக்கு தெரியும் வச்சுங்களேன். எந்த இதில் டிவிக்கே வர்றது சந்தோஷம் வாட்டம். ஏடிஎம்கே இவரும் சேர்ந்து வந்தாலும் வாழ்த்துக்கள். நாகூர் சொந்த ஊர் நாகூர், நினைக்கி நாகப்பட்டினம் நாகூர் வில்லேஜ்.
dmk தான். காரணம் என்ன, இப்போ விஜய் அரசியல் வர்றது நல்ல விஷயம்தான், அது ஒன்றும் மறுப்பு தெரிவிக்கல. அவர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூலில் ஒரு நலத்திட்ட உதவிகள்லாம் செய்யணும். ஏதாவது நலத்திட்ட உதவி செஞ்சாரா? யாருக்காவது ஏதாவது செஞ்சாரா? எதுவுமே இல்லை. திடீர்னு அரசியலுக்கு வந்தால் யார் என்ன பண்ணுறது? dmk தான். பாதி பேர் dmk தான். நேற்றே எங்கள் கருத்து கணிப்பில் பார்த்தா எல்லாம் dmk தான் சொல்லிட்டு போகிறாங்க. இந்த ஊர் தான், நாகப்பட்டினம் தான்.
நாங்கள் நாகப்பட்டினத்துலேருந்து பேசுகிறோம். tvk வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். எதனாலனா இங்கே ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த மெடிக்கல் காலேஜ் ஒன்று கட்டினாங்க. இப்போ 2 இயர்ஸ் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணாங்க. அதே 2 இயர்ஸ் ஆகியுமே ரோடு போடாமல் இருந்துச்சு. இப்போ லாஸ்ட் மந்த் தான் ஓப்பன் பண்ணாங்க. இவ்வளோ நாள் வந்து கஷ்டப்பட்டு தான் எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பாலம் ஒர்க்கு இப்போ தான் நடந்துகிட்ருக்கு. அதுவே வந்து ரொம்ப டிலேவாக தான் பண்ணாங்க. 4 வருஷத்தில் ஒன்றும் பண்ணலை. கட்ட பஞ்சாயத்து அதிகமாகிட்டு எல்லாமே அதிகமாக தான் இருக்குது. அதனால் tvk வந்தால் ஒரு மாற்றம் ஏற்படும்னு நினைக்கிறோம். அதுக்கு தான் நேற்று தலைவர் பதிலடி கொடுத்தாரு. திருவாரூரில் பேசுகிறப்ப ஓட்டா மாறாதான் கேட்டதுக்கு நாங்கள் தலைவர் கேட்டார், பதிலடி கொடுத்தோம். வந்துடுவோம், எப்படியும் வந்துடுவோம். tvk தான் வரும். dmk வந்தால் ஒஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போயே ஒஸ்ட்டாக தான் இருக்குது, இன்னும் ஒஸ்ட்டாக ஆகும்.
நான் வந்துட்டு நாகப்பட்டினம் மாவட்டம் கீவளூர் ஒன்றியம் மோகனூர். இல்லை, இப்போ டிஎம்கேங்கிறப்போ வந்து எங்களுக்கு வந்து எல்லா சப்போர்ட்டுக்கும் நிற்கிறது, மக்கள் குரலாக கொடுக்குறது வந்து தளபதி விஜய் மட்டும்தான். அதனால் எங்களுடைய உரிமை எல்லாமே, உரிமை ஓட்டு எல்லாமே வந்து தளபதிக்கு தான். இப்போ ஒரு 4 வருஷம் அரசியல் நடந்திருக்குது. அந்த அரசியல் நடந்தப்போ வந்து எந்த வித மக்களுக்குன்னு வந்துட்டு எந்த வித ஒரு இதுவும் செயல்பாட்டும் சரியாக நடந்ததில்லை.
இப்போ வந்து தளபதி வந்து ஆட்சிக்கு வரல. ஆட்சிக்கு வராதப்போ வந்து ஆட்சிக்கு வராதப்பயே மக்களுக்கு இவ்வளோ உரிமை கொடுக்குறப்ப ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா வந்து இன்னும் அந்த மக்களோட வந்து மக்கள் நலப்பணிக்கு மக்களுக்காக வந்து இன்னும் நல்லா செயல்படுவாங்க அப்படின்னு தான் நாங்கள் நம்புகிறோம். இல்லை இல்லை, அனுபவம் இல்லாமலாம் இல்லை, அனுபவத்தோடு தான் வர்றாங்க. அனுபவம் இப்போ வந்து ஆட்சியில் வந்து அமரலை, மற்றபடி எல்லாத்துலேயுமே அனுபவத்தோடு தான் இப்போ வந்து தளபதி வந்திருக்காங்க. எங்களோட ஓட்டு எப்பொழுதுமே தளபதிக்கு தான். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். எல்லா பிரச்சனைக்குமே வந்து இப்போ நேற்று கூட வந்தாங்க. நேற்று வந்து புத்தூர் ரவுண்டானத்தில் வந்து தளபதி பேசினாங்க. தளபதி வந்து எல்லாத்துக்குமே மக்களுக்காக வந்து உரிமை குரல் கொடுக்குறாங்க. அதனால வந்துட்டு இன்னும் ஏழை எளிய மக்களுக்கு வந்து தளபதியோட உரிமை போர் வந்து எப்பொழுதுமே வந்து வெற்றி பெறும். தளபதி தான் வருவாங்க. தளபதிக்காக எங்களோட முழு சப்போர்ட் நாங்கள் கொடுப்போம். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம்.
டிவிக்கு ஒரு அரசியல் மாற்றம்
பார்க்கத்தான் வராங்க, ஓட்டு போட மாட்டாங்க.
அப்படின்னா இல்லை, அவங்க வர்றதே வந்து தளபதி வரணுங்கிறதுக்காக தான் வர்றாங்க. அது எல்லாம் ஓட்டாக மாறும். இன்னும் வர முடியாதவங்க, வெளியில் இருக்கவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்கன்னா வந்தால் இன்னும் அதிகமாக தான் ஆகும் தளபதிக்கு. தளபதி ஃபேன் இல்லை, இருந்தாலும் வந்து அரசியல் மாற்றத்துக்காக நான் தளபதி கீவளூர் நான் ஒன்றிய பொறுப்பில் இருக்கேன். கண்டிப்பாக தளபதி தான் வருவார். அவர் அரசியல் மாற்றம் வேணும் நமக்கு. அப்படி என்னன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே அனுபவம் இல்லாமல் தான் வந்திருக்காங்க. இன்றைக்கி அரசியலில் எல்லாருமே அனுபவம் இல்லாமல் தான் வந்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக தளபதி வருவார், நல்ல ஒரு ஆட்சியை கொடுப்பார். ஆமாம், நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினம் தானே, விஜய் தானே, தளபதி தான் வரணும், டிவிக்கே தான். இல்லை ஒரு மாற்றம் வேணும், எல்லாரும் ஒரே இதாக பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இந்த வாட்டி விஜய்க்கு போட்டு அவரை முன்னாடி கொண்டு வந்து மாற்றத்தை மாற்றி பார்க்கலான்ட்டு. இப்போ விஜய் வந்தால் நல்லா செய்வான்ற ஒரு நம்பிக்கை. இந்த வாட்டி விஜய் தான் வரணும். இந்த ஓட்டு எல்லாருக்கும் டிவிக்கே தான்.
அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போகாமல் இருந்தால் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பிடிச்சி உள்ளே வச்சுருவாங்க பார்த்துங்க. ஆனால் இருக்கிற பொசிஷன் அப்படி தான் இருக்குது. ஸ்டேட்டில் யாரும் ஆளக்கூடாது, சென்ட்ரல் மட்டும்தான் ஆளணுங்கிறது தான் அவங்களுடைய டார்கெட்டு. எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வச்சுவிட்டு கடைசியாக மிலிட்ரி ஆட்சியை கொண்டு வந்தாலும் ஆட்சேபணம் இல்லை, அந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. இதுதான் உண்மை. மற்றபடி விஜயாலையும் ஒன்றும் சாதிக்க முடியாது, ஸ்டாலினாலையும் ஒன்றும் சாதிக்க முடியாது. எடப்பாடிங்கிறது நம்ம தேர்ந்தெடுக்காத ஒரு ஆள் இல்லையா? அவர் யாருன்னே தெரியாது. சசிகலா அம்மா கொண்டு வந்து வச்சாங்க. அதனால்
இப்ப மாற்றத்திற்கான தலைவரா விஜய் வந்திருக்காரு.
இவர் தமிழ்நாடு தான் ஆளலாம், இந்தியாங்கிறது கீழே தான் நம்ம இருக்கோம். தமிழ்நாட்டில் யார் வந்தாலும் இல்லை, யாரையும் ஆள விட மாட்டாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். எல்லாம் காலங்காலமாக வந்து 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 அரசியலை பார்த்துட்டாங்க. விஜய் வந்து இதுக்கு முன்னாடியே நல்லா செஞ்சுருக்காரு. வந்து செய்யணும்னு நினைக்கிறாரு. வரல ஒன்றும் தப்பு இல்லை. வர்றதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம். சீமானும் நிறையா பண்ணணும் வர வர முயற்சி பண்ணிட்டாரு, முடியலை. இவருக்கு ஃபேன் பேஜ் அதிகமாக இருக்குது. வந்துட்டாருன்னா மாற்றம் வருமோ நம்புகிறோம். நம்ம மட்டும் இல்லை, பார்க்குறோம், தினசரி பார்க்குறோம். ஏதோ நல்லது கெட்டது நடக்குது, மாற்றுவோமேன்னு ஒரு முயற்சி தான் அவர் எடுக்கிறாரு. ஒன்றும் தப்பு இல்லை. நான் மதுரை மேலூர். நாங்கள் இங்கே சீசனுக்கு வேலைக்கு கடைக்கு வந்திருக்கோம். ஆமாம், நாகப்பட்டினத்தில் இருக்கோம். நல்ல மக்கள் நல்லா பழகுறாங்க. நேற்றுக்கு தளபதி வந்ததை கூட பார்க்க முடியல. போன மதுரைக்கு வந்தப்போ பார்த்துட்டு அப்படியே தான் இன்னொரு கேரளாவுக்கு தான் போனோம் அங்கே அப்படின்னாரு.
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர். விஜய் தான் வருவாப்புல. மக்கள் எதிர்பார்ப்பு ஒரு நடிகர் முதலமைச்சராக்கணும் நல்லா இருக்கும்னு. திமுகவெல்லாம் மூணாவது இடத்துக்கு போகும். மக்கள் வந்து மாறிட்டாங்க, 5 வருஷத்தில் மாறிட்டாங்க. விஜய் மக்களுக்கு நல்லது செய்வார்னு நினைக்கிறேன். மீனவர் பிரச்சனை தான், விஜய் ஸ்லோனில் பேசி முடிக்கணும், அவ்வளோதான். விஜய் தான், திமுகவுக்கு வாய்ப்பு இல்லை.
தளபதி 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 தான் எப்பயுமே தளபதி தான். விஜய் தான், விஜய் தான். முடிஞ்சு அவ்வளோதான். stalin லாம் முடிஞ்சு. இந்த மக்கள் செல்வாக்கு ஃபுல்லாக இருக்குது, லேடிஸ் செல்வாக்கு இருக்குது. ஒரு வீட்டில் வந்து இப்போ dmk கட்சிக்காரங்களாம் இருக்காங்கன்னா அவர் மட்டும் அவங்க மட்டும்தான் போடுவாங்க. அவங்க ஃபேமிலியில் எல்லாம் விஜய் போட்டுருவாங்க. அப்படி தான் இருக்குது இப்போ நிலமை. எல்லாருமே கற்றுக்கிட்டா வராங்க. இப்போ அவங்களே புதுசாக வரும்போது எப்படி செஞ்சுருப்பாங்க? இப்போ போக போக எல்லாம் சரியாக போயிடும், அவ்வளோதான். இப்போ தான் ஸ்டார்டிங். இல்லை அதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஓட்டாக தான் மாறப்போகுது, தெரியும். அப்புறம் தான் 2026லாம் தெரியும், இப்போ தெரியும். நான் தஞ்சாவூர்.